Hello friends, welcome to my dream channel. இன்னைக்கு பங்குனி யுகாதி, அதாவது கன்னட தெலுங்கு வருட பிறப்புன்னு சொல்லுவோம். மகாராஷ்டிராவில் இந்த மக்கள் வந்து குடி படுவான்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி யுகாதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உகாதி பச்சடின்னு ஒன்று செய்வாங்க. இது வந்து மருத்துவ குணம் நிறையா நிறைந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து வேப்பம் பூ தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வேப்பிலை, வேப்ப மரத்தை சார்ந்த எல்லாமே வந்து நல்ல மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் இந்த பங்குனி யுகாதி அன்னைக்கு இந்த வேப்பம் பூவை வந்து வாழைப்பழத்து கூட பிசைஞ்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் உகாதி பச்சடியில் வந்து புளி, ஒருத்தர் சிலர் வந்து மாங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணுவாங்க. இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு இது மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்தது தான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தத்துவத்தை எடுத்து காமிக்கிறதுக்காக இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு செய்வாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் தாத்தா கண்டிப்பாக பங்குனி யுகாதி அன்னைக்கு வேப்பம்பூவும் பழமும் பிசைஞ்சு கொடுப்பாங்க சாமி கிட்ட வச்சுட்டு. அதை ஞாபகமாக வச்சு நான் இன்னைக்கு எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதை செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த வேப்பம்பூ வாழைப்பழத்தோட சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், குடல் உள்ள புழுக்கள் எல்லாம் அழிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த ரெசிபியை வேப்பம்பூவும் வாழைப்பழத்தையும் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். யுகாதி அப்படின்னா ஆண்டின் ஆரம்பம் அப்படிங்கிறது பொருள். இந்த அன்னைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு தலையில எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களும் வீட்டில் புது ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது நான் குழந்தையா இருக்கும்போது வச்ச வேப்ப மரம். குட்டிக்கு புது ட்ரெஸ் போட்டு ஜம்முன்னு யுகாதி கொண்டாடணும்.